பணம் மட்டுமே வாழ்க்கையில் சந்தோஷத்தை தராதுங்க. பணத்தை வச்சு எதனாலும் விலைக்கு வாங்கலாங்க. ஆனால் ஒரு உயிரை கண்டிப்பாக வாங்க முடியாதுங்க. அவ்வளவு விலை மதிப்பு மிக்கது. இந்த உலகத்தை நம்மளை காமிச்சது நம்மளோட அம்மாவும் அப்பாவும் தாங்க. அவங்க பசியில் சாப்பிட்டாங்களோ இல்லையோ, நல்ல உடை அணிந்தாங்களோ இல்லையோ, இருபத்தி நாலு மணி நேரமும் தன் பிள்ளைகள் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று தன் கடைசி நிமிஷம் வரைக்கும் நினைக்கிறது இந்த அப்பாவும் அம்மாவும் தாங்க. இந்த காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே பணம் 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 என்ன பணம் பின்னாடியே போயிட்டுருக்குறோமே தவிர, அவங்க பிள்ளைகளாகிய நம்ம நேரம் என்ற அந்த பொன்னான மணித்துளிகளை அவங்களுக்கு கொஞ்சம் கூட செலவிடுறதே இல்லைங்க. பெற்றோர்கள் ஒரு ஊரில் இருந்தாலோ, நாம் வேறு ஏதாவது ஊரில் இருந்தாலோ, அப்பையும் நம்ம பிள்ளைங்க சாப்பிட்டாங்களோ எப்படி இருக்காங்களோ அப்படின்னு அப்போவும் கவலைப்பட்டுட்டு இருக்கிறது நம்மளை சார்ந்த நம்மளுடைய பெற்றோர்கள் தாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட ஒரு நிமிஷம் நம்ம ஃபோன் பண்ணியோ நேரில் போய் பார்த்தோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க அம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா, உங்களுக்கு உடம்பு எல்லாம் ஓகேவா, ஏதாச்சும் உங்களுக்கு வேணுமா, இந்த ஒரு வார்த்தை நம்ம அவங்கக்கிட்ட கேட்டாலே அவங்க அவ்வளவு சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரு பொருள் இருக்கும்போது அதில் அதனோட பெருமை நம்ம யாருக்குமே புரிவதில்லை. அந்த பொருள் இல்லாத போது தான் அதோட இழப்பு எவ்வளவு ஈடுகட்ட முடியாமல் இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே புரிய வருது. நம்ம வெளியூரில் இருந்தாவோ, நான் பேரண்ட்ஸ் நம்ம கூட இருந்தாவோ சரி, ஒரு அரை மணி நேரமோ அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம பேரண்ட்ஸ்க்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறதை விட வேறு எதுவுமே லைஃப்பில் இம்பார்ட்டண்ட் இல்லை. ஏன்னா இந்த உலகத்தையே நம்மளுக்கு காமிச்சவங்க அவங்க தான்.